என்னக்கா இன்னைக்கு கார் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? வித்யா, இது எங்கள் சித்தப்பாவோடது. நான் வந்து ஆல்ரெடி டிரைவிங் கிளாஸ் போயிட்டு இருந்தேன் இல்லையா, அப்படியே டச்சு விட்டுடுச்சேன்னா நமக்கு ப்ராக்டிஸ் இல்லாமல் போயிடும். அதனால ப்ராக்டிஸ்லேயே வச்சுக்கலான்றதுனால அவங்கக்கிட்ட கேட்டு இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தேன். வர வழியில பார்த்தா நீ நின்றுட்டு இருந்தியா, அதான் உன்னை கூப்பிட்டுட்டு வந்த வித்யா. சரிக்கா, எப்படியோ நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, தேங்க்ஸ்க்கா. இதுக்கெல்லாமா thanks சொல்லிட்டு இருக்க? பரவாயில்ல, நான் வரும்போது தான் உன்னை கூட்டிகிட்டு வரேன். நான் உனக்காகவா வந்தேன்? வர வழியில உன்னை பார்த்தேன், கூட்டிகிட்டு வந்தேன், அவ்வளோதான். நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள், நீங்கள் செஞ்சதுக்கு நான் thanks சொல்லியே ஆகணும். ஏன்னா நேற்று கூட லேட் ஆயிடுச்சு. நடந்து வரும்போது நம்மளோட சீனியர் அண்ணா மாணிக்க வந்துட்டு இருந்தார். சரி கை காட்டினேன், சரி வண்டி நிறுத்துவாருன்னு பார்த்தா வண்டி நிறுத்தவே இல்லை, அவர் பாட்டுக்கு போயிட்டார். சரி சரி ஏ போனால் போகட்டும், நம்மளும் நடந்து போகலான்னு வந்துட்டேன். வித்யா, நம்ம யாரையும் தப்பு சொல்லக்கூடாது. ஒருவேளை வந்து அவர் நிஜமாவே அவசரமாக எங்கேயாவது போயிருக்கலாம், ஒருவேளை கம்பெனிக்கு வராமல் வெளியே கூட போயிருக்கலாம். அதனால உன்னை கூட்டிகிட்டு வர முடியாமல் ஆயிருக்கும். யாரையும் தப்பாக நினைக்கக்கூடாது. சரிக்கா சரிக்கா, நீங்கள் சொல்கிறது சரிதான். என் மூளைக்கு தான் எட்டவே இல்லை. என்ன வித்யா நேற்று லீவு? செல்வி, நேற்று எனக்கு சளி பிடிச்சிருச்சு, அதிகமாக ஆயிடுச்சு, என்னால் மூச்சியே விட முடியல. அதனால தான் நேற்று வந்து ஹாஸ்பிட்டல் போகலான்னு லீவ் போட்டுட்டேன். இப்போ ஓகேவா வித்யா உனக்கு? ஓகேக்கா, இப்போ நல்லா தான் இருக்கு. வித்யா சாப்பிட்டியா? வித்யா சாப்பிட்டேன்க்கா, வீட்டில் கொஞ்சமாக ரசம் சாதம் சாப்பிட்டுட்டே வந்துட்டேன்க்கா. ம் சரி வித்யா, டேப்லெட் ஏதாச்சும் போட வேண்டியது இருக்கா? இல்லைக்கா, நான் வீட்லேயே போட்டுட்டேன். என்னப்பா காலையிலே மாநாடா உங்களுது? இல்லை மேம், வித்யாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பேசிகிட்டு இருந்தோம், என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருந்தேன் மேம். சரி சரி, போய் வேலையை பாருங்கள், சும்மா பேசிட்டே டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் ரொம்ப கவலைப்படாதீங்க மேடம், இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கும், அதுக்குள்ளே நாங்கள் உள்ளே போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் தான்ப்பா என்ன சொன்னாலும் எதிர்த்து எது பேசுறது. சரி நான் கிளம்புறேன், உங்கள் வேலையை பாருங்கள். பாத்தியக்கா, அந்த மேடம் எப்படி பேசுகிறாங்க. சரி வாங்க போய் வேலையை பார்ப்போம். ஹலோ, யாரு? மீட்டிங்கா? எப்போ? மெசேஜ் நான் பார்க்கவே இல்லை. ரெண்டு நிமிஷம் தான் இருக்கா? சரி சரி, நான் சீக்கிரமாக போகிறேன். ஐயோ டைம் ஆச்சு, சீக்கிரமாக போகணும்.
எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங்.
Happy morning sir. Happy morning sir. Happy morning sir. Happy morning sir.
இன்றைக்கி எதுக்கு மீட்டிங்கன்னா, இன்றைக்கி அவசரமான ஒரு மீட்டிங் தான் இது. எமர்ஜென்சி வெரி வெரி சீரியஸாக நீங்கள் எடுத்துக்கணும். இது ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி கொடுத்துருக்குற புது ப்ராஜெக்ட் வந்து அந்த டிஷர்ட் வந்து அந்த டிஷர்ட் மேலே கோட் வந்த மாதிரி டைப்பில் நம்ம இன்றைக்கி ஃபைவ் ஹண்ட்ரட் நம்பர்ஸ் வந்து நம்ம குவான்டிட்டி வந்து கொடுத்தாகணும். அதுக்கு என்னென்ன வே வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க.
சார், சாம்பிள் பீஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்களா சார்?
என்ன ஜே, கொண்டு வந்தீங்களா இல்லையா அந்த சாம்பிள் பீஸு?
சார் அதெல்லாம் கொண்டு வந்துட்டேன் சார். கொண்டு வந்து டேபிளில் தான் வச்சுருக்கேன் சார்.
கொண்டு வந்து டேபிள் வச்சுட்டு அங்கேயே பூஜை பண்ண போறியா சொல்லு?
சார் தனம் வந்து என்கிட்ட பேசவே இல்லை சார். அதுக்குள்ளேயே உங்ககிட்ட கேட்டுட்டு இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. சார் புது ப்ராஜெக்ட் பற்றி எனக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் கரெக்டாக தெரியல சார். யதார்த்தமாக தான் சார் கேட்டேன்.
சரி, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இப்போது அந்த சாம்பிள் பீஸ் எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் எல்லா ஒர்க்கும் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே நம்ம டிஸ்பேச் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
சரி சார், நான் பார்த்துக்கிறேன். மேம் சரி பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க. கட்டிங் மிஷின் வந்து அது ப்ராப்ளமாக இருக்குது, அது சர்வீஸ் பண்ணவே இல்லை மேம்.
அது ப்ராப்ளம் தெரிஞ்சுட்டு அமைதியாக இருப்பியா? அது சர்வீஸ் பண்ணணும்னு கூட தெரியாதா உனக்கு?
சார் ஆல்ரெடி மெயின்டெனன்ஸ் கிட்ட நான் சொல்லிட்டேன் ப்ராப்ளமாக இருக்குது, அது ரெடி பண்ணுங்கன்ட்டு. அவங்க காது கொடுத்து கூட கேட்கல சார். அதுக்கப்புறம் தனம் மேடம்க்கு நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன். மெசேஜ் பண்ணது மட்டும் இல்லாமல் நான் அவங்க கேபினுக்கு போயிட்டு அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். மேம் வந்து அவங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டிருக்காங்க, அது என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் விடுப்பா, நீ உன் ஒர்க்கை பாரு நான் பார்த்துக்கிறேன்னு அவங்க தான் சொன்னாங்க.
ஏன் தானோ ஒரு சின்ன விஷயத்த சொன்னால் கூட நீ காது கொடுத்து கேட்க மாட்டல்ல?
சார் ஆல்ரெடி வந்து பெரிய கட்டிங் மிஷினும் அப்புறம் சின்ன டூல்ஸும் ப்ராப்ளமாக இருக்கிறதால அவங்க சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க சார். அப்புறம் இதுவும் அர்ஜென்ட் சொன்னால் அந்த வேலையை ஸ்டாப் ஆகிடும்ல சார். அதனால தான் சார் சார் அதை முடிச்சுட்டு இதை எடுக்கட்டும்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
காரணத்தெல்லாம் நீங்கள் கைமேலேயே வச்சுட்டு இருப்பீங்க. உங்களை பற்றிலாம் தெரிஞ்சது தானே. போயிட்டு ஃபாஸ்ட்டாக என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. சர்வீஸ் பண்ண சொல்லுங்கள், எல்லாரும் வர சொல்லுங்கள். எனக்கு அஞ்சு மணிக்கு டெஸ்பேச் ஆகணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. எல்லாரும் சீக்கிரமாக கிளம்புங்க.
ஏன் மேடம் நல்லா இருக்கீங்க? புது ப்ராஜெக்ட் வந்துருப்பா. மீட்டிங் இப்போ தான் போட்டார் சார். பார்த்தா அந்த டிஷர்ட் மேலே கோட் மாதிரி அட்டாச் பண்ணுமா, அந்த ப்ராஜெக்ட் வந்திருக்கு. இன்றைக்கி evening five o'clock dispatch பண்ணுமா. அதுதான் டென்ஷனாக இருக்குப்பா. சரி மேடம், காஃபி ஏதாச்சும் குடிக்கிறீங்களா? வேண்டாம்ப்பா. ரத்னாவும் விஜய் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்துக்குவாங்கல்ல, நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? ரத்னாவுக்கு ரொம்ப வாய்ப்பா. காலையில அப்படியே பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன காலையிலேயே பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டால் ஓவராக வாயாடுது, இன்னும் அஞ்சு நிமிஷம் டைம் இருக்குல்ல அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி பேசுதுப்பா. ஆமாம் மேடம், நான் கேமரா பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னமா சிரிச்சுக்கிறாங்க, என்னமா பேசிக்கிறாங்க, ஓவராக தான் பண்ணுறாங்க மேடம். மேடம் பேசாமல் நம்ம சார்கிட்ட அவங்கள போட்டு கொடுக்கணும் மேடம்.
சரிப்பா, சார் கூட நீ தான் பேசிகிட்டு இருப்ப, நீ பார்த்து பக்குவமாக எடுத்து சொல்லு. நீ கேமராவில் பார்த்த மாதிரி சொல்லிடு, சரியா? ஓகே மேடம், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, சரிங்களா? என்ன தானோ மிஷின் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆச்சா? சொல்லியிருக்கேன் சார், ரெடி பண்ணிடுவாங்க. என்ன தானோ ஒரு மாதிரியாக பேசுகிற? இந்த ரத்னா ஓவராக பண்ணுறா சார், அதனால தான் எனக்கு டென்ஷன் ஆகுது. சார்கிட்ட பேசும்போது அப்படியே வந்து என்னை மாட்டி வச்சுட்டா. எனக்கு அவங்கள பார்க்கும்போது பயங்கர கடுப்பாகுது. மற்றவங்கள மட்டும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சு? நான் என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையை பற்றி எடுத்து சொன்னேன், அவ்வளோதானே. என்ன சார் நான் பேசிட்டே இருக்கேன், அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை மேடம். சரி சார், கட்டிங் செக்ஷனில் போயிட்டு நான் பார்த்துட்டு வரேன்.
என்ன தனம், ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கா?
ஆ சார் பண்ணிகிட்ருக்காங்க, ரத்னாவோட டீம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க அதெல்லாம்.
நம்ம பிளான் பண்ண மாதிரி அஞ்சு மணிக்கெல்லாம் டிஸ்பேச் ஆகிடும்ல?
ஷுவராக பண்ணிடலாம் சார்.
தனம், ரத்னா கால் பண்ணு, பண்ணிவிட்டு எவ்வளோ மணிக்கு கம்ப்ளீட் ஆகும்னு கேளு.
ம் பண்ணுறேன் சார். ஹலோ ரத்னா, லைனில் இருக்கியாப்பா? எவ்வளோ மணிக்கு முடியும்? அப்படியாப்பா, சரி சரி சரி, ஓகே.
என்ன தனம், பேசிட்டியா?
ஆ பேசிட்டேன் சார். ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு டிஸ்பேச்சுக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முடிச்சு கொடுத்துருவாங்க சார். சார் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன தனம்?
சார் ரத்னா வந்து ஓவராக விளையாடுறா சார், எது எது பேசுகிறா?
சரி தனம், நான் பேசுகிறேன்.
ரத்னா ரத்னா கொஞ்சம் இங்கே வாப்பா. சொல்லுங்கள் மேம். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, சொன்ன மாதிரியே முடிச்சு கொடுத்துட்டீங்க. பரவாயில்ல மேம், அது எங்களோட வேலை தானே. சரிப்பா, கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பேக் பண்ணி எல்லாம் கீழே அனுப்பிச்சிடுங்க. ஓகே மேம், அனுப்பிடுறேன். சரிப்பா, நான் கிளம்புறேன். சரி பாருங்கள். பேக் பண்ணி முடிச்சாச்சுலக்கா, எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சுல?
அக்கா, எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சுக்கா.
செல்வி, அந்த சீலெல்லாம் அடிக்க வேண்டியது இருந்தது இல்லையா, அதெல்லாம் அடித்து முடிச்சாச்சுல? நான் தான் அடித்தேன்க்கா, செல்வி அடிக்கல. சரி okay okay. Vidya, sorry Vidya, காலையில் உன் மேலே கோவமாக பேசிட்டேன். அதெல்லாம் பரவாயில்லக்கா, நான் அப்போவே மறந்துட்டேன். அக்கா எப்பவுமே திட்டிட்டு அதுக்கப்புறம் சாரி சொல்கிறது வழக்கம் தானேக்கா உங்களுக்கு? ஆமாம், அடிக்கடி உங்களை திட்டுறல்ல, அதனால என்னை பார்த்து கடுப்பாக வரீங்களா நீங்கள்? அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு பேசவே கூடாதுன்ற மாதிரி தான் மைண்டில் இருக்கும். ஆனால் நீங்கள் திட்டி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் சாதாரணமாக வந்து எங்கள் கூட கேஷுவலாக பேசும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ அக்கா மேலே கோவப்பட்டோமே, அவங்க நம்மக்கிட்ட இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு. சரி சரி, பேக் பண்ணதெல்லாம் கீழே அனுப்பிச்சி வச்சுட்டுடுங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். கேமராவை செக் பண்ணுவோம். தொக்கா மாட்டினாங்க எல்லாம் லைனாக. நீங்கள் கதை பேசுகிறீங்களா? இருங்க இருங்க. ஹலோ தனா மேம், எங்கே இருக்கீங்க? நான் கேமராவில் பார்த்தேன், அவங்க நின்று லைனாக பேசிகிட்டு இருக்காங்க. சார்கிட்ட மாட்டி வச்சிடவா?
ஓகே மேம், நான் பார்த்துக்கிறேன்.
வீணா, என்ன பண்ணிட்டு இருக்க?
சார், கேமரா செக் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். காலையில் உங்ககிட்ட ஒரு ஃபைல் கொடுத்தல, அந்த ஃபைல் எடுத்துட்டு வா.
சார், ரத்னா டீம் லைனாக நின்று கதை பேசிகிட்டு இருக்காங்க சார். புது ப்ராஜெக்ட் ரொம்ப அர்ஜென்ட்டு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்க ரிலாக்ஸாக பேசிகிட்டு இருக்காங்க சார்.
எப்போ பேசிகிட்டு இருந்தாங்க?
இப்போ தான் சார், ஜஸ்ட்.
சரி, நான் பேசிக்கிறேன். சரி, ஃபைல் எடுத்துட்டு வா.
சார், அவங்கள பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன் சார். நான் பேசிக்கிறேன், ஃபைல் எடுத்துகிட்டு வாங்க சாதாரணமாக சொல்கிறாரு.
என்ன ஜே, மெயிலெல்லாம் போட்டாச்சா?
சார், மெயில் அனுப்பிச்சிட்டேன் சார். சார், இந்த ப்ராஜெக்ட் கரெக்டாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம டெஸ்பேச் பண்ணிட்டோம். இந்த செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நாளைக்கு மீட்டிங் ஹாலில் ஒரு செலிப்ரேஷன் வச்சுக்கலாமா சார்?
ஓகே, தனம் கிட்ட சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. தனம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க.
சார், ரத்னா டீம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க சார்?
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
இல்லை, தனம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு சொன்னேன் சார்.
நான் அப்படி சொல்ல, அதுக்காக மூவ் பண்ணுறது மெட்டீரியல் எல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டாங்கல்ல, அதனால சொன்னேன். எப்பயுமே எனக்கு ரத்னா உங்க டீம் மேலே ரெஸ்பெக்ட் நிறையா இருக்குப்பா.